ரோமர் 4:17 வாசிப்போம். 17, அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி சொன்னார் இல்லையா? வானத்து நட்சத்திரத்தை போல உன் சந்ததி இருக்கும், இவ்வளவாய் உன் சந்ததி இருக்குன்னு சொன்னார். அப்படின்னா அநேகருக்கு நீ தகப்பனாவ, பிள்ளையே இல்லைன்னு இருக்கிற, ஒத்த பிள்ளை கூட இல்லைன்னு சொல்ற, அநேக பிள்ளைகள் உனக்கு இருப்பார்கள் தேவன் வாக்கு பண்ணார் இல்லையா? அப்போ அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லோருக்கும் தகப்பனானான். அவர் அதை நம்பினாராம். ஆபிரகாம் கஷ்டமான சூழ்நிலை, நம்புறதுக்கு ஏதுவே இல்லை. 100 வயசு, அப்போ 99 வயசுக்கிட்ட தான் வந்துட்டு 90 வயசு அந்த வாக்கு பண்ணும்போது 90ன்னு வச்சுக்கோங்களேன். முதிர் வயதில் கர்த்தர் சொல்றாரு குழந்தை பிறக்கும் அப்படின்றார். நம்பவே முடியாது. என்றைக்குமே தேவன் நம்ப முடியாத மாதிரி சொன்னால் நம்பிருங்க. செங்கடலே பிளந்தவருங்க. ஆமே, செங்கடலே பிளந்தவர். ஆமாம், எவ்வளோ சொல்லலாம். 5 அப்பத்தை 2 மீனை பெருக்குனவர். உங்கள்கிட்ட இருக்கிற கொஞ்சம் போல பணத்தை பெருக்க மாட்டாரா? அவரால் முடியுங்க, அவரால் முடியும். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்ன்னு அவர் சொன்னதை உண்மைன்னா வாக்குத்தத்தம் இருக்கு, அதுதான் நடக்கும். செய்வார். கடனை அடைக்கிறதுக்கு வழிவாசலை திறப்பார். கடன் கொடுக்கிறவர்களை மாற்றுவார். அதில் தான் நிற்கணும், மாற்றவே கூடாது. 1000 நடக்கலாம், அவர் சொன்ன பிரகாரமாகத்தான் நடக்கும். எத்தனை புரியுது? ஆமென், அல்லேலூயா. 1000 சுற்றி ஒரு மாதிரி நெகட்டிவாக நடந்த மாதிரி தெரியும். மனசை விட்டுறவே கூடாது, விசுவாசத்தை விட்டு விலகிறவே கூடாது. கர்த்தர் செய்வார், அவர் சொன்ன பிரகாரமாகத்தான் நடக்கும். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அப்போ வசனம் சொல்லுது பாருங்க, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தானா. கையை தட்டி. நம்புறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா 90 வயசு, இந்த வயசுல போய் எப்படி அப்படின்ட்டு நம்புறதுக்கு சான்ஸே இல்லை. ஆனால் நம்பினானாம். அந்த டைம் நம்பினார். இடையில நிறைய குழப்படி வந்துச்சு. ஆமாம், அதுக்கு பிறகுதான் பாருங்க 15ல இதை சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்து பாருங்க இடையில நம்மால் சில காரியங்கள்லாம் பண்ணுவாப்புல. ஆனால் கர்த்தர் சொன்ன உடனே நம்பிட்டாப்புல, தேவனால எனக்கு செய்ய முடியும். இடையில கொஞ்சம் கொஞ்சம் குழப்படியாச்சு. அதனால தான் காலதாமதம் ஆச்சு, தள்ளி போச்சு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே நீ எனக்கு முன்னாடி நடந்து உத்தமமாக இருப்பா, நீ என்னை நம்பி இரு, நீ அங்கிட்டும் இங்கிட்டும் போய் ஆமாம் ஆகாரம் பிடிக்கிறேன் இவங்களை பிடிக்கிறேன்லாம் பண்ணாமல் என்னை நம்பி இரு, நடக்கும் அப்படின்னாரு. அப்படியே இருந்தாங்க 2 பேரும், கணவன் மனைவியும். கர்த்தர் சொன்ன பிரகாரம் ஆமேன் 100 வயசுல குழந்தை பிறந்தது. கரங்களை தட்டி ஆமேன் ஆமேன். அவர் சொன்னது தான். அதனால எனக்கு அன்பான இன்னைக்கு கற்றுக்கிற ஒரு வார்த்தை, உங்கள் தேவை எவ்வளோ பெருசாக இருக்கலாம், ஆமேன், கர்த்தர் சொன்னால் நடந்தே தீரும். ஆமேன், கர்த்தர் சொன்னால் நடந்தே தீரும். அதில் வைராக்கியமாக இருங்க, தேவனை பற்றுகிற விசுவாசத்தில் வளருங்க. ஆமேன்.